கடலில் மட்டுமே வசிக்கும் ஒளிரும் உயிரினங்கள் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்திங்கன்னா இந்த ஒளிரும் உயிரினங்கள் வந்து பெரும்பாலும் கடலில் தான் வசிக்கிறதா. நன்னீரில் வசிக்கும் உயிரினங்களுக்கு வந்து இத்தகைய ஆற்றல் வந்து பெரும்பாலும் இல்லை என்பதற்கு காரணம் தெரியலை. ஆனால் வந்து சில பாக்டீரியாக்களும் சில வந்து காளான்களுமே இத்தகைய திறனை வந்து பெற்றிருக்கிறதா. ஒட்டுண்ணிகளான சில பாக்டீரியா வந்து சிற்சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இறந்த மீனின் இறைச்சியை தாக்கி வந்து அவற்றில் வந்து ஒளி உண்டாக்க செய்கிறதாம். சில பாக்டீரியா கடற்கரையில் ஒதுங்கும் வந்து செடிகளுக்கு இடையிலே வந்து தத்தி திரியும் மணல் தெள்ளுப்பூச்சியின் உள் தசைகளில் வந்து தாக்கி அந்த உயிரினத்தில் வந்து பார்த்திங்கன்னா உடலை ஒளிர செய்கிறதாம். இறுதியில் வந்து அது வலுவிழந்த பிறகுதான் அந்த ஒளியோடு இறக்கும்னு சொல்லப்படுகிறதா. சில ஒளிரும் வந்து பாக்டீரியா வந்து பிற உயிரினங்களுடன் வந்து கூட்டு உயிர் வாழ்க்கையில் வந்து ஈடுபடுகிறதா. அதாவது கிழக்கிந்திய தீவுகளில் ஒன்றான வந்து பாண்டாவில் வந்து போட்ரோபிலிபெரான் பால்பிரேட்ஸ் எனும் ஒளிமை மீன் வந்து பார்த்திங்கன்னா கண்ணிமைகளின் கீழ் வந்து எப்போதும் ஒளி வீசும் பாக்டீரியா கூட்டுறவில் வந்து வசிக்கக்கூடிய ஓர் வந்து உறுப்புண்டு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த கண்ணில் வந்து தோல் மடிப்பும் அந்த பாகத்தை வந்து மூடியும் வந்து திறந்து மற்றது வந்து பாக்டீரியாவும் வந்து உண்டாக்குமாம். ஒளியை வந்து தோன்றவும் மறையவும் வந்து செய்கிற திறன் வந்து பெற்றுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா குழி உடல்களில் வந்து பல வந்து மெடுசாக்குகளுக்கு வந்து ஒளிரும் சக்தி உண்டு. அதாவது பெலாஜியா அப்படின்ற நார்கிட்டில் உலாக்கா என்ற மெடிஷாவில மேல் புள்ளிகளாகவும் வரிகளாகவும் ஒளி வீசுகிறதுன்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் உயிரினங்களில் மட்டுமல்லாது வந்து சில உயிரில்லா பொருட்களில் இருந்தும் வந்து வெளிச்சம் உண்டாவதை வந்து கண்டறிந்திருக்கிறாங்களாம். அவற்றில் ஆக வந்து ஒளியால் அவை ஒளிர்வுடன் வந்து திகழ்கிறதாம். இவ்வாறு வந்து உயிரினங்களும் வந்து உயிரற்ற பொருட்களும் வந்து தமக்கு தாமே வந்து உண்டாக்கிய வெளிச்சத்தால் தான் பிரகாசிப்பதை ஒளிர்தல் அப்படின்றோம். உயிர் பொருட்களில் வந்து ஒளிர்தலை வந்து சிறிது வேறுபாடுகள் வந்து நிகழ்ந்ததால் வந்து அதை வந்து உயிர் ஒளிதல் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம் இல்லையா. அதாவது ஜப்பான் நாட்டு போர் வீரர்கள் தங்களது வரைபடத்தினை வந்து இருள காணதான் இத்தகைய உயிரினத்தை வந்து பயன்படுத்தினார்களாம். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வந்து இத்தகைய இந்த ஒரு உயிரினத்தினை வந்து விரிவாக ஆராய்ந்த ஒரு ஓசமோ சைமோர் முரவுக்கு நேபாள் வந்து பரிசு வழங்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறதா. அதாவது மேற்கிந்திய தீவுகளில் வாழக்கூடிய வந்து ஒட்டான் சில்லிசு அப்படின்ற வந்து அந்த கடற்புழுவானது கடற்பாறை இடுக்குகளை வந்து வாழுமாம். இந்த புழுக்கள் பார்த்தீங்கன்னா இனப்பெருக்கம் செய்வதற்கு ஆண்டில் ஆறு தடவைகள் மட்டும்தான் நிலவு மூன்றாம் நிலையில் இருக்கும்போது தான் வெளியில் வந்து உடல் இயக்கத்தினை வந்து பெற்றிருக்கிறதா. அவைகளில் வந்து கருக்காலத்தில் வந்து முதல்ல வந்து பெண் புழுக்கள் திடீரென மா மாலையில் வந்து மங்கலான நேரத்திலேயோ அல்லது இருண்ட நேரத்திலேயோ வந்து வெளியே வந்து ஒளி வீசுமாம். அதாவது கோழை போன்ற ஒரு பொருளோடு வந்து அதன் இனப்பெருக்க முட்டைகள் வந்து இடும்னு சொல்லப்படுகிறது. அதாவது இந்த ஒளியை கண்ட ஆண் புழுக்கள் வந்து பாறை இடுக்குகளில் இருந்து வெளிவந்ததான் தங்களுடைய விந்தணுக்களை வந்து கசிவுற செய்து வந்து கருவுறுதலை வந்து ஏற்படுத்துகிறதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த புழுக்களின் வெளிச்சத்தை தான் வந்து கொலம்பஸும் அவர் மாலுமிகளும் வந்து முதற் பிரயாணத்தின் போது பார்த்தீங்கன்னா பகாமா தீவில் இறங்கும் முன் வந்து அங்குள்ள மக்களின் படகுகளில் இருந்து வரக்கூடிய அந்த வெளிச்சம் வந்து தப்பாக எண்ணியதாக வரலாற்று பதிவுகள் வந்து இருக்கிறது. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.